துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய வலிக்கு தீர்வு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவர்கள் துலாம் ராசி அன்பர்கள். அந்த உதவியை மத்தவங்க வந்து வாங்கிக்கிறாங்க அப்படின்னா திரும்பி வந்து ஒரு thank you அப்படின்ற வேர்டு கூட வரவே வராது. இந்த வழி துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகமா இருக்கும். அதிகபட்சம் எந்த இடத்துல துலாம் ராசி அன்பர்கள் வலியை சந்திக்கிறாங்க அப்படின்னா துரோகத்தில் தான் சந்திக்கிறாங்க. அதிக துரோகத்தை பார்த்த ராசி எது அப்படின்னா துலாம் ராசி அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாரும் வீட்டுல இருக்கவங்க இந்த பிரச்சனை வந்து பயத்துல தான் ஆரம்பிக்கும், இந்த செயல்ல மாறும், அந்த துரோகமே வந்து நடந்துரும். எல்லாமே சின்ன சின்ன ஆக்சிடென்ட் தான். ஆனா இதை ஏற்றுக்கொள்ள முடியாது துலாம் ராசி அன்பர்களால. எல்லாருமே உண்மையா இருக்கணும் அப்படின்னு யோசிக்க கூடியவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். இந்த உலகத்துல இருக்க பெரிய பஞ்சம் தெரியுமா? உண்மைதான் வந்து பெரிய பஞ்சமா இருக்கு. உண்மை அப்படிங்கிறது ரொம்பவே வறுமையில இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப வந்து இந்த உண்மை இல்லாத இடம் அதை பார்க்கும் பொழுது துலாம் ராசி அன்பர்களுக்கு வலி வருது. இந்த வலிக்கு வழி என்ன அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். ஆனா இவங்க வந்து உதவி செய்யறத விடவே மாட்டாங்க. உதவி செய்யறதாலேயே நிறைய பிரச்சனைகள் இவங்களுக்கு வருது. அதுலயுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு உடல் பிணி அதிகமாகவே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எலும்பு உடைதல் வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு சகஜமா இருந்துட்டே இருக்கும். ஒரு சின்ன பிரச்சனையாச்சும் வந்துரும். அதாவது சின்ன சின்னதா ஒரு தடுக்கி விழுறது, இல்ல இடிச்சுக்கிறது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் கூட இது மாதிரி தான் இருக்கும். சபையில கூட சாப்பாடுலாம் போட்டுட்டு நீ சாப்பிடலையாமான்னு கேட்டா இடிச்சுக்கிட்டேன், வலி தாங்க முடியல, அதான் வந்து உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் வலி இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு மருந்து மாத்திரையை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல்ல போய் ரெண்டு நாள் தங்குற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் போயிட்டு உட்காருவாங்க. அப்போ புதன்கிழமையில வந்து மாத்திரை போய் ஹாஸ்பிட்டல்ல வாங்காதீங்க அப்படின்னு நம்ம வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு சொல்லிடுறோம். பெண்கள்லாம் வந்து எதுவா இருந்தாலும் நீங்க வீட்டுல வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க, என்னென்ன பொருள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வலியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். போதும் சாமி அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படின்னா உங்ககிட்ட ஒரு will power இருக்கு, நம்பிக்கை முதல்ல வேணும். துலாம் ராசி அன்பர்கள் மத்தவங்கள ஃபர்ஸ்ட் நம்பணும். ஒரு உங்களோடு பழகுறவங்க ஒரு தப்பு பண்ணாங்க அப்படின்னா அந்த தவறை வந்து கடவுள் உங்களுக்கு காட்டி கொடுப்பாரு. அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். உங்களுக்குள்ள ஒரு மன தைரியம், இனிமே நடக்கிறது நல்லதா நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையை துலாம் ராசி அன்பர்கள் மனசுல நினைக்கணும். உண்மையுமே வந்து இந்த துலாம் ராசி அன்பர்கள் வந்து ஒரு சவால் விட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை சாதிக்க முடியும். சவால் விட்டா சாதிக்கக்கூடியதுல முதல் இடத்துல இருக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசி அன்பர்களா தான் இருக்காங்க. இதற்கு காரணம் அவங்களுடைய will power தான். அது இன்னும் அதிகமானா உங்களுடைய வலி குறைஞ்சிரும். வீட்டுல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, சண்டைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரணும் அப்படின்னா ஒரே விஷயம்தான். நீங்க என்ன பண்ணணும், இப்போ வந்து வீட்டுல இருக்கீங்க, இல்ல கணவன் வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போறாங்க அப்படின்னும் பொழுது, பொதுவா துலாம் ராசியில பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதிகபட்சமா ஒரு நல்ல திறமை இருக்கும். ஒரு தலை பின்னுறது, மத்தவங்களை அழகுபடுத்துறது, அதாவது பியூட்டிஷியன் பியூட்டி பார்லர்லாம் நடத்துறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் அவங்களுக்கு பண்ணிக்க மாட்டாங்க. ஆனா மத்தவங்களை அழகுபடுத்தி பாத்துறது இவங்க வந்து ரொம்ப ஒரு நூறு சதவீதம் ஒரு திறமை வாய்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவ்வளவுதான் விஷயம். இப்போ வந்து நீங்க குடும்பத்துல நீங்க ஏதாச்சும் வீட்டுல சும்மா இருக்கீங்க அப்படின்னா தான் பிரச்சனை வருது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு கணவனும் ஒரு வேலையில மனைவியும் ஒரு வேலையில இருக்கும் பொழுது தனித்தனியா அடிக்கடி ஃபேஸை பாத்துக்காம ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலையில இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டுல பிரச்சனைகள் வர்றது குறையும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல போறோம். ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துலயே குடும்பம் வந்து ஒரு நல்ல மாற்றத்துக்கு வந்துரும். இதுதான் வந்து உங்களுக்கான வழி. அதிகபட்சம் சிந்திச்சு சிந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றத மாத்தி சிந்திக்கிறதுக்கு நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. நரசிம்மர் துணை உங்களுக்கு அவசியம் தேவை தேவை அப்படின்னு தான் சொல்லணும். பெருமாள் கோவில்ல சக்கரத்தாழ்வார் இருப்பாங்க, சுதர்சன ஆழ்வார் இருப்பாங்க. அதே மாதிரி அவருக்கு பின்னர் நரசிம்மர் இருப்பார். அப்போ துலாம் ராசி அன்பர்கள் மாசம் மாசம் சுவாதி நட்சத்திரத்துல நீங்க முடிஞ்சா ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. நான் நரசிம்மர் காயத்ரி நீங்க படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்குள்ள ஒரு சக்தி வரும். அது எப்படின்னா, நீங்க வந்து யாருமே நம்மளை ஏமாத்த மாட்டாங்க, நானும் யாருக்கிட்டையும் ஏமாத்த மாட்டேன், என்னை ஏமாத்துறவங்க யாரு இருந்தாலும் கடவுள் என்கிட்ட காட்டி கொடுத்துடுவாரு, நிச்சயமா நான் வந்து ஜெயிச்சிருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட வந்துரும். இது ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயம்தான். நரசிம்மரை நீங்க புடிச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க துலாம் ராசி அன்பர்கள். சனி பகவான் உங்களுடைய ஜாதக ரீதியாக எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு சனி பகவான் உச்சத்தில் இருக்கக்கூடியவராக தான் இருப்பாரு. அப்போ உச்சத்திற்குரிய கூடிய சனி பகவான் உங்களுக்கு மேஷத்துல மட்டும்தான் சனி பகவான் இருக்கக்கூடாது. உங்களுடைய ராசியில மேஷத்துல இருக்கக்கூடாது. மத்த எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, சனி உச்சத்துல இருக்கிறதால உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி நீதி தேவதை நீதியை காட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை நீங்க நம்பியே ஆகணும். இதனால உங்களுக்கு பெருமளவில் வரக்கூடிய பகைகள் விலகி போடும். எப்பேற்பட்ட பகைவரா இருந்தாலும் உங்ககிட்ட கரம் கோத்துருவாங்க. ஏன்னா நரசிம்மர் இந்த வேலைகளை செய்வாரு. பகையாளிகளை உங்கள் பக்கம் வர வைக்கக்கூடியவர் நரசிம்மர். ப- பகையாளிகளுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்பிக்கக்கூடியவரும் நரசிம்மர் தான். நரசிம்மர் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமா மாற்றும். மாத்தி யோசிக்கிற தன்மை. இப்போ ஒரு பெண் வந்து ஒரு படிக்கல அப்படின்னும் பொழுது நீங்க துலாம் ராசியா இருக்கீங்க, இல்ல ஒரு பையன் படிக்கல, பிசினஸ் டவுனா இருக்கு, இல்ல திருமணம் ஆகல, குழந்தை பிறக்கல அப்படின்னும் பொழுது இது வரைக்கும் நம்ம இப்படி தேடிக்கிட்டு இருந்தோமா, இனிமே வந்து இப்படி தேடுவோம். இப்போ வந்து நம்ம மேட்ரிமோனியல் தான் நம்ம பார்த்தோம் அப்படின்னும் பொழுது இப்போ உறவுக்காரங்க நண்பர்கள் கிட்ட வந்து பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதே மாதிரி அதாவது யாராவது தப்பா நினைச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உண்மையான மனிதர்களா கூட நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க வேற யார்கிட்டயும் போய் தேட வேணாம். மச்சான் இங்க ஒரு பொண்ணு இருக்கு, அம்மாவை போய் பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆஹ் ஒரே விஷயத்துல போயிட்டே இருக்காம உங்களுடைய விஷயத்த கொஞ்சம் வேற வழியிலையும் நீங்க வந்து தேடி பாருங்க. நல்ல வழியில போகும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். நண்பர்களால துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். நட்பு வந்து உங்களுக்கு பிரதானமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க வந்து நரசிம்மரை கையெழுத்து கையெடுத்து கும்பிடும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் நிகழறத நீங்களே வந்து கண்கூடா பார்ப்பீங்க. உங்களுடைய வலிக்கு வந்து கண்டிப்பா ஒரு மருந்து கிடைக்கும் அப்படின்னா அது நரசிம்மர் கிட்ட தான். நீங்க வந்து பெருமாள் வழிபாடு பண்ணும் பொழுது அது உங்களுக்கு நூறு சதவீதம் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கும். நீங்க வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பதிவு போடுறீங்க, இது நல்லா இருக்கும் அது நல்லா இருக்கும் நல்லதுதான் நடக்கும் அப்படிலாம் சொல்றீங்க. நான் வந்து இன்னைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்கும்னு காத்துக்கிட்டே இருக்கேன், ஒண்ணுமே நடக்கல அப்படின்லாம் நீங்க வந்து புலம்பிட்டு இருக்கீங்க. கமெண்ட்ஸ்ல கூட நிறைய பேர் சொல்றீங்க. அதெல்லாம் வந்து நீங்க முழு மனசோட நீங்க நரசிம்மர் வழிபாடு பண்ணி பாருங்க. நீங்க நாளைக்கே கூட எனக்கு நல்ல கமெண்ட் பண்ணுவீங்க, இல்ல எனக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் நரசிம்மர் வழிபாடு நீங்க பண்றது உங்களுக்கு நூறு சதவீதம் நீங்க வேண்டியதை விரும்பியதை உங்க கையில ஒவ்வொன்றா கொண்டு வந்து நரசிம்மர் சேர்ப்பாரு அப்படின்றத முழு மனதோடு நம்பி நம்பி நீங்க செய்யணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்பிக்கையோடு நீங்க செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதே மாதிரிதான் நரசிம்மர் வழிபாடு நீங்க நம்பிக்கையோடு பண்ணுங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் நடக்கும். இதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.